ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட இயேசு கிறிஸ்து நமக்காக என்னென்ன செய்திருக்கிறார் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தின் கடைசியில கூட நமக்காக வேண்டுதல் செய்கிறவருமா செய்கிறவரும் அவரே என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே ஒவ்வொரு மனிதனுக்காகவும் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நாம் அநேகரிடத்தில் ஜெபம் செய்யும்படியாக சொல்லுகிறோம். ஆனால் முதலாவதாக நாம் அறிந்திருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இயேசு நமக்காக ஜெபிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மனிதர்கள் ஜெபிப்பதை காட்டிலும் ஒரு மனிதனுக்காக தேவன் ஜெபிக்கிறார் என்றால், இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார் என்றால் அது மிகவும் நமக்கு ஆசீர்வாதமான ஒரு ஜெபமாக இருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர் எப்படிப்பட்டவர் நமக்காக ஜெபிக்கிறார் என்று நீங்கள் பார்க்கும்போது, நமக்காக மரித்த தேவன் நமக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார். நமக்காக எழுந்த தேவன் நமக்காக ஜெபிக்கிறார். அது மாத்திரமல்ல, எப்பொழுதும் கூட அவர் தேவனுடைய வலது பரிசத்தில் இருக்கிறார் என்று பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்க்கிறார் என்று வேதவசனம் சொல்கிற பிரகாரம், தேவன் தமது தேவனுடைய வலது இயேசு தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்து நமக்காக அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். எல்லா மனிதரையும் தேவன் நேசிக்கிறார். தம்முடைய பிள்ளைகளை அதிகமாக நேசித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்போது நாம் எந்த காரியங்களை குறித்து இந்த பூமியில நாம் சோர்ந்து போக மாட்டோம். நம்முடைய தேவன் நமக்காக மரித்த தேவன். இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கும் போது இது தேவனுடைய அன்பு நமக்கு வெளிப்படுகிறதா இருக்கிறது. எந்த மனிதனிடத்துல நீங்கள் ஜெபிக்க சொன்னாலும் கூட அவர்கள் ஜெபிப்பார்களா என்பது சந்தேகத்துக்குரியது. ஆனால் தேவன் ஒரு மனிதனை நேசித்து அவர்களுக்காக ஜெபம் செய்கிறார் என்பது மிகவும் மிகவும் நேர்த்தியான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்றால், எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோம் என்றால், அதைவிட மேலான சிலாக்கியம் ஒன்றும் கிடையாது. தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறந்து போகாதீர்கள். ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், வியாதிகள், பலவீனங்கள், சோர்வுகள், தேவைகள் எதுவாக இருந்தாலும், தேவன் உங்களை நேசித்து உங்களுடைய பிரச்சனைகளுக்காக, உங்களுடைய வியாதிக்காக, உங்களுடைய தேவைக்காக ஒருவர் எப்பொழுதும் ஜெபித்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்காக மரித்தும் இருக்கிறார், உங்களுக்காக அவர் எழுந்தும் இருக்கிறார், உங்களுக்காக தேவனுடைய வலது பரிசத்தில் அமர்ந்து அவர் பிதாவினிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் எல்லா காரியங்களுக்காகவும். இந்த காரியங்களை நாம் அறிந்து கொண்டோமானால் இந்த பூமியில் எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் சோர்ந்து போகாதபடி நீங்கள் மிகவும் தைரியத்தோடு கூட எல்லா காரியங்களையும் வெற்றியோடு கூட ஜெயத்தோடு கூட முடிப்பதற்கு தேவன் உங்களோடு கூட இருந்து தேவன் ஜெபித்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கிறவராக இருக்கிறார். இதை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து உங்கள் வாழ்க்கையில் தோல்விகள் எதுவாக இருந்தாலும் இயேசு உங்களுக்காக ஜெபிப்பதினால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நாளிலும் தேவன் வெற்றியை கொடுத்து உங்களை நித்தியம் வரைக்கும், நித்தியத்தில் சேரும் வரைக்கும் அவர் உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார். உங்களை அதிகமாக நேசிக்கிறார். உங்களோடு கூட அவர் வாசம் செய்கிறவராக இருக்கிறார். உங்களுக்காக யாவையும் செய்கிறவராக இருக்கிறார். அதனால்தான் தாவீது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலும் யாவையும் செய்து முடிப்பதற்காக தேவன் உங்களுக்காக ஜெபம் செய்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். தொடர்ந்து அவரோடு கூட இணைந்து நீங்களும் செபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து நாங்கள் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் ஜெயிக்கத்தக்கதாக நீர் எங்களுக்காக ஜெபிக்கிறீர் என்பதை நாங்கள் தெரிந்து அறிந்து கொண்டு இன்னும் நாங்களும் உம்மோடு கூட இணைந்து ஜெபித்து எங்கள் வாழ்க்கையில் வெற்றியுள்ள வாழ்க்கையாக நாங்கள் வாழும்படியாக இந்த வார்த்தைகள் எங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆண்டவரே ஜெபிக்கிறீர் என்பதை அவர்கள் அறிந்து வெற்றியோடு கூட இந்த பூமியில் வாழும்படியாக, இன்னும் வெற்றிகளை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் அவர்களுக்காக மரித்து எழுந்து வலது பரிசத்தில் தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பரிசத்தில் வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறீர் என்பதை அறிந்து இன்னும் வாழ்க்கையில் வெற்றிகளை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன்.